வணக்கம் அன்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில் வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயணங்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்போ இருக்கிறத விட ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி சேனைகள் கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். என்ன பிரயாசப்படுறீங்க, முயற்சி எடுக்கிறீங்க, ஏன் நம்ம நல்லா இருக்கணும்? ஏன் இதை விட ஆயிரம் மடங்கு அதிகமாக இருக்கணும்? ஏன் கோடி சொல்லாக இந்த உலகத்தில் விளக்க இருக்கணும், வாழணும்? ஏன் காரு, பங்களா, ஃப்ளைட்டு, ஜெட்டு எல்லாம் தேவை? எல்லாம் பெரிய ஒரு வீடு தேவை, பங்களா தேவை, எல்லாமே தேவை. எதுக்கு தேவை என்றால் நல்லா கவனிச்சு பாருங்கள், தேவனுடைய ராஜ்யங்கள் உங்கள் மூலமாக நிறைவேறும். அதாவது சுவிசேஷங்கள் உங்கள் மூலமாக நிறைவேற வேண்டும். இதுதான் கடவுளுடைய சித்தம். அதற்காகத்தான் கடவுள் நம்மளை ஆசீர்வதிக்கணும். அதற்காகத்தான் உயர்மை தவிர நம்முடைய சுயத்துக்காக, நம்முடைய பண ஆசைக்காக நான் அந்த உலகத்தில் அவங்கள விட நான் பெரிய ஆள் ஆகணும் என்று ஒரு தவறான அபிப்பிராயத்தை மட்டும் வளர்த்து கொள்ளாதீங்க. இதுக்கு கடவுள் ஒருபோதும் உதவி செய்ய மாட்டார். அப்போ உங்களுக்கு ஏன் இந்த நிலையை விட பெரிய நிலைக்கு வாரணும், ஏன் உயரணும், ஏன் சிறந்து இருக்கணும்? நல்லா கவனிச்சு பாருங்க. உங்க மேல இருக்கிற ஒரு பொறுப்பு என்ன என்றால் அதுதான் சுவிசேஷம் அறிவிக்க வேண்டிய பொறுப்பு. ஒட்டுமொத்த அந்த உலக நாடுகளுக்கு ஆண்டு சொன்னார், உலகம் முழுவதும் புறப்படும். ஏன் உலகம் முழுவதும் புறப்படணும்? ஆறு மாசம் நாலு மாசம் ஒரு முறை டூருக்கு போறது கிடையாது, போலாம், நல்லதுதான். அது கூட எதுக்காகனாலும் மைண்டை நல்லா வைத்து கொண்டு அதை முடிச்சிட்டு வந்து தேவனுடைய ராஜ்யத்துடைய சுவிசேஷங்களை அறிவிக்க வேண்டும். ஏன்னா உலகம் முழுவதும் ஜனங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், மனரீதியாக பாதிக்கப்பட்டு தினந்தோறும் தற்கொலை பண்ணி கொள்கிறார்கள். வாழ்க்கையில சின்னமனமாய் கொண்டாங்க, வாழ்க்கையில வாழ தெரியல. ரட்சிக்கப்பட்டு விசுவாசியா இருக்கிறவங்க அடுத்த லெவலுக்கு போவது என்னன்னு தெரியல. மறைக்கப்பட்ட அனந்த ரகசியம் சபையின் மூலமா வெளிப்படுது என்ற ரகசியம் தெரியல. கல்வாரி சிலுவிலே இயேசு என்ன செய்து முடித்தார், அதனால் ரட்சிக்கப்பட்ட பின்பு ஒரு கிறிஸ்தவனுடைய நிலை என்ன, இப்ப எந்த நிலையில் இருக்கிறார் அந்த ரகசியம் தெரியல. வாழ்க்கையில ஜனங்கள் சின்னவனமாய் கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு உங்க மேல எனக்கு மேல இருக்கிற ஒரு மிகப்பெரிய பொறுப்பு என்ன? ரெண்டு வேலை செய்யணும். ஒண்ணு வெளி வேலை. வெளி வேலை என்ன? ஒட்டுமொத்த ஜனங்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்கணும். ரெண்டாவது உள் வேலை, அது என்ன? சத்தியத்தை அறிகிற அறிவு. இந்த ரெண்டுக்காகத்தான் நீங்க நான் இந்த உலகத்தில் ஆசீர்வாதம் வாழணும். அதை செய்து பாருங்க. அப்படி செய்ய நீங்க தீர்மானம் எடுத்து பாருங்க. அப்படி தீர்மானம் எடுக்கும்போது என்ன நடக்குது? ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.